வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான கோடைக்கேற்ற வெள்ளரி எலுமிச்சம்பழ ஜூஸ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வெள்ளரி எலுமிச்சை ஜூஸ் செய்து பாருங்க. உடம்புக்கு சத்தான ஜூஸும் ஆச்சுங்க. இது கோடைக்கேற்ற சத்தான பானமும் கூடங்க. இந்த ஜூஸ் சேர்க்க அரை டீஸ்பூன் சப்ஜா விதை எடுத்துருக்கேங்க. இதை தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாங்க. பத்து நிமிஷத்துலேயே நல்லா ஊறிடும். பத்து இருபது நிமிஷத்துல நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டு ஊற வச்சுக்கலாம். இந்த ஜூஸ் செய்யறதுக்குங்க ரெண்டு வெள்ளரிக்காய் கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. இது மேல் தோலெல்லாம் சீவ வேண்டாங்க. நம்ம அரைச்சிட்டு வடிகட்டி தான் எடுத்துக்க போகிறோம். அதனால் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுக்கலாம். இந்த வெள்ளரிக்காய் ஜூஸ் வந்துங்க பித்தம், வாந்தி, மயக்கம், தலை சுற்றல், அது மட்டும் இல்லாமல் உடல் எடையை குறைக்கிறதுக்காகட்டுங்க, நீர்ச்சத்து பற்றாக்குறையை சரி செய்யறதுக்கு, நோய் எதிர்ப்பு சக்திக்கெல்லாம் ரொம்ப ஏற்றதுங்க. இந்த வெள்ளரிக்காய் கூடவே சப்ஜா விதை ஊற வச்சு சேர்த்துறனாலங்க வெள்ளரிக்காவும் நல்லா குளிர்ச்சியான பொருள். அதே மாதிரி சப்ஜா விதையும் நல்லா குளிர்ச்சிங்க. வெள்ளரிக்காயும் சப்ஜா விதையும் சேர்த்து இந்த ஜூஸ் செய்யறனாலங்க உடலுடைய வெப்பத்தை சரியான விதத்தில் வச்சுக்கோங்க. உடலுக்கு ரொம்ப குளிர்ச்சியானதும் கூட. மிக்சி ஜாரில் நறுக்கி வச்சிருக்கிற வெள்ளரி துண்டுகளை சேர்த்துக்கலாங்க. இது கூடவே காரத்துக்கு சின்ன சைஸில் ஒரு பச்சை மிளகாய் நல்லா இருக்குங்க. இது கூட சிறிதுண்டு இஞ்சி, சிறிதளவு புதினா இலைகள், இது கூடவே ஒரு பெரிய சைஸ் எலுமிச்சம்பழம் வந்து சாறு பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. புளிப்பு சுவை பத்தலைன்னா டேஸ்ட் பார்த்துட்டு மறுபடியும் அரை எலுமிச்சம்பழ சாறு பிழிஞ்சு விட்டுக்கிட்டா சரியாக இருக்குங்க. நான் இப்போ அளவாக ஒரு பழம் தாங்க பிழிஞ்சு விட்டுருக்கேன். இப்போது ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் அடிச்சுட்டு வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துட்டோங்க. இதில் எக்ஸ்ட்ரா ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு தடவை லேசாக சுற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ ரெண்டு கப் தண்ணி சேர்த்துட்டுங்க. மறுபடியும் ஒரு தடவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது வடிகட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் வடிகட்டாமலையும் கூட குடிக்கலாங்க. ஒரு சிலருக்கு வந்து வடிகட்டிட்டு புடி குடிக்கும்போது பிடிக்கும். ஒரு சிலருக்கு வந்து வடிகட்டாமலே குடிக்கலாம். ஏன்னா இதில் நார்ச்சத்தெல்லாம் இருக்குது, அதை ஏன் வீண் செய்யணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க வடிகட்டாமலே குடிச்சிக்கலாம். இப்போ வடிகட்டியாச்சுங்க, எடுத்துக்கலாம். இப்போ வடிகட்டின ஜூஸ் கூடவே சிறிதளவு உப்பு, இது கூடவே தேவையான அளவுக்கு சர்க்கரை. சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் பனங்கற்கண்டு, நாட்டு சர்க்கரையும் கூட சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஜில்னஸ்க்கு ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிறேங்க. விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா தவிர்த்துக்கலாம். இது கூட ஊற வச்ச சப்ஜா விதையை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு இனிப்பு புளிப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக சர்க்கரையும் கொஞ்சமாக எலுமிச்சை சாறும் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ சர்க்கரை உப்பெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. ஜூஸ் தயாராகிடுச்சு. டம்ளருக்கு மாற்றிக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச கோடைக்கேற்ற வெள்ளரி எலுமிச்சைப்பழ ஜூஸ் செய்துட்டேங்க. உடம்புக்கு சத்தான ஜூஸும் ஆச்சுங்க. கோடைக்கேற்ற ஜூஸுன்னு கூட சொல்லலாம். இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.